Vadivel Sundarc காம்போவில் இன்று ரிலீஸ் ஆகக்கூடிய திரைப்படம் gengars. இந்த திரைப்படத்தை பற்றி பெரிய அளவில் Sundarc யும் வடிவேலுவும் மாறி மாறி பல சேனல்களுக்கு பேட்டி கொடுத்து வருகின்றனர். அதில் வடிவேலிடம் ராஜ்கிரனுக்கும் உங்களுக்குமான நட்பு பற்றி கூறுங்கள் என கோபிநாத் ஒரு கேள்வியை முன்வைத்தார். உடனே வடிவேலு, இப்பதான் மேட்ருக்கு வர்றீங்க, சரியான கேள்வி, இந்த உண்மையை சொல்லியே ஆகணும் என வடிவேலு அதற்கு பதிலளித்தார். வடிவேலுவை பொறுத்த வரைக்கும் அவர் முதலில் நடித்த படம் ராஜ்கிரனுடன் என் ராசாவின் மனசினிலே திரைப்படம். ஆனால் அதற்கு முன்பே டி ராஜேந்திரனின் என் தங்கை கல்யாணி படத்தில் ஒரு சிறிய ரோலில் நடித்திருந்தார். இந்த கேள்விக்கு பதில் சொல்லும்போது, முதலில் ஒரு படத்தில் நடித்துவிட்டு ரொம்ப கேப் விட்டேன். அப்போதுதான் rajkiran ஒரு திருமணத்திற்காக எங்க ஊருக்கு வந்தார். அவரை ஒரு நண்பர் தான் அழைத்து கொண்டு வந்தார். அந்த நண்பர் என் தம்பிக்கும் நண்பர். ஆனால் என்னுடைய தம்பி அந்த நண்பரிடம் என் அண்ணனை பற்றி ராஜ்கிரனிடம் சொல்லு என கூறியிருக்கிறார். அதே போல அந்த நண்பரும் ராஜ்கிரனிடம் எனக்கு ஒரு ஆளை தெரியும், நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணுவான் என்று சொல்லி வடிவேலுவை அழைத்து வந்திருக்கிறார். மதிய நேரத்திலிருந்து இரவு rajkiran ட்ரெயின் ஏறும் வரைக்கும் அன்று வடிவேலு தான் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்கிறார். சரியாக 2 மாதங்கள் கழித்து வடிவேலுவை ஞாபகப்படுத்தி என் ராசாவின் மனசிலே படத்தில் வடிவேலுவை நடித்து வைத்திருக்கிறார் rajkiran. அதிலிருந்து 4 வருடங்கள் rajkiran அலுவலகத்தில் தங்கியிருந்தார் வடிவேலு. ராஜ்கிரனின் போன் நம்பர் முகவரிதான் வடிவேலுவின் முகவரியாகவும் இருந்திருக்கிறது. அந்த படத்திற்கு பிறகு RV உதயகுமாரின் தொடர்ந்து 10 படங்களில் நடித்திருக்கிறார். சின்ன கவுண்டர், தேவர் மகன், கிழக்கு சீமையிலே பிரபுவுடன் சேர்ந்து ஒரு படம், காதலன் என நடித்துக் கொண்டே இருந்தார். டர்னிங் பாயிண்டாக இருந்தது தேவர் மகன் திரைப்படமாம். இதுவரைக்கும் rajkiran அலுவலகத்தில் தான் தங்கியிருந்தாராம். ஆனால் rajkiran சம்பளம் எதுவும் கொடுக்கவில்லை. கூடவே இருந்து பார்த்து கொண்டார். அதிலிருந்து நானே ராஜ்கிரனிடம் சொல்லி விலகிக் கொள்கிறேன் என விலகி வந்து விட்டாராம் வடிவேலு. ஆனால் ஊரிலிருந்து வேட்டி சட்டையுடன் தான் வந்தேன், அம்மனமாக வரவில்லை. ஆனால் எவன் எவனோ சொல்றான் வேட்டி சட்டை வாங்கி கொடுத்தாரு, தாளாட்டினாரு, ஊட்டி விட்டாரு என்றெல்லாம் சொல்றாங்க. அப்படி இல்லை, rajkiran sir தான் அச்சாரம் போட்டார். இப்போ Sundarc வரைக்கும் வந்து நிற்கிறேன் என்று வடிவேலு கூறினார்.